கீழ்ப்படிதல் இருக்காது, சுபாவம் இருக்காது. அப்போ கீழ்ப்படிதலுங்கிறது பாருங்க, இயேசு கிறிஸ்துவே ராஜாதி ராஜாவே தன்னை தாழ்த்தினார். எப்படி கீழ்ப்படிந்தார்? அடிமையின் கோலத்தை எடுத்தார். கல்வாரி சிலுவையில் தன்னை ஜீவ பலியை ஒப்பு கொடுத்தார். அவர் பாடுவான்னு அவசியமே இல்லை. இந்த ஜனங்களுக்கு அவர் அடிக்கப்படணுமா? இல்லை, அவர் அவசியமே இல்லை. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் ஜனங்களை புது ஒரு ஜனங்களை அழி ஜன அழிச்சு போட்டு புதுசாக உருவாக்க முடியும். அவர் கடவுள். ஆனால் அந்த ஜனங்களுக்காக ஒரு பாவ நிவாரண பலி ஒருத்தர் கொடுக்கணும். பரிசுத்தம் இல்லாத ஒருத்தர் கொடுக்க முடியாது. அப்போது தெய்வம் இயேசுசாமி தான் அந்த உண்மையான பாவ நிவாரண பலியாக என்ன பண்ணார்? அன்னைக்கு வந்து பிதா பிதா குமாரனாக இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவ ஒரு நாளும் அவர்கிட்ட கேள்வி கேட்கல. ஆண்டவரே சித்தம் இருந்தா, பிதாவையும் சித்தம் இருந்தா இந்த இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்களாகட்டும். சித்தம் இருந்தா ஆண்டவரே சித்தம் இருந்தா அவன் பாத்திரம் என்னை விட்டு நீங்களாகட்டும். அப்போ எவ்வளோ ஒரு கீழ்ப்படிதல் பாருங்க. அவளை சிலுவையில அடிமின் கோலம் எடுக்கும்போது கூட அவர் தன்னை முழுசா பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு விஷயத்தை வர சொல்ல தெரிஞ்சுட்டா உடனே கீழ்ப்படிதல் இல்லை. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாத விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பெருமை இருக்குது. அதனால தான் கீழ்ப்படிதல் இல்லை. எங்கெல்லாம் கீழ்ப்படிதல் இல்லாமல் இருக்குதோ அங்கெல்லாம் பெருமை இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே தாழ்மைக்கு ஆப்போசிட் வார்த்தை அவங்க அவங்க கீழ்ப்படியாத காரியம் தான், பெருமை தான். இப்போ தாழ்மை இருக்காங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் பெருமை தான். அப்போ பெருமை காரணம் என்ன? அவனுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், நீ சொல்ல தேவையில்லை, எனக்கு எல்லாமே தெரியும், நான் எதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ சொல்கிறத கேட்க நான் இல்லைன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இல்லைங்க, நான் சொல்லுகிற காரியம் என்னென்னா, ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டுன்னு சொல்கிறாங்க அரசாங்கம் சொல்லுது. ஆனால் அரசு நேரத்தில் வண்டி ஹெல்மெட் போடாமல் ஓட்டி போய் மண்டை என்ன பண்ணுறாங்க, உடச்சுக்கிறாங்க. ஏன் அதை கீழ்ப்படிச்சு கேட்டுட்டா ஹெல்மெட் போட்டால் போட்டு விட்டுனா தலை பாதுகாக்கப்படும். ஆனால் ஹெல்மெட் போட்டு ஓட்டுறது இல்லை. அப்போது ஏதோ ஒரு சேதம் வருது. இதே மாதிரி தான் அநேகருடைய வாழ்க்கையில் இந்த கீழ்ப்படிதல்ங்கிற அந்த காரியம் இல்லைன்னா நீங்கள் என்னதான் பத்து நாள் பாஸ்டிங் போட்டாலும் சரி, காலையிலேருந்து நீங்கள் முழு நேரம் தேவனுக்காக நின்னாலும் சரி, ஒரே ஒரு சின்ன ஒரு கரப்ஷன், சின்ன ஒரு துளி இது இருந்தால் கூட நம்ம நம்முடைய நம்முடைய எல்லாம் வீணாக போயிடும். அப்போ கீழ்ப்படிதல் ரொம்ப அவசியம். தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, கீழ்ப்படிதலுங்கிறது ரொம்ப அவசியம். தேவனுக்கு கீழ்ப்படியணும். எங்கள் அம்மாவுடைய நாட்களில் என் தகப்பனார் ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி என் அம்மாவுக்கு எங்கள் அம்மா அவ்வளோ கீழ்ப்படிவாங்க. என் தகப்பனார் உயிரோடு இருக்கிற வரைக்கும், அவர் வாழ்கிற வரைக்கும் என் தகப்பனாருக்கு அப்படியே அடங்கியிருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு வரங்கள், கிருபைகள், அவங்களுக்குள்ள இருக்கிற மேன்மைகள் எவ்வளோ வரம் இருந்தாலும் புருஷனுக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சாங்க. என்ன சொன்னாலும் சரி, குடிச்சிட்டு வருவார், அரை நாளுக்கு ரட்சிக்கப்படாத குடிச்சிட்டு வருவார். ஆனாலும் என் தகப்பனாருக்கு போய் என்ன பண்ணுவாங்க, எல்லா வேலை செய்யல, எனக்கு நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மா ஒரு நாள் சொன்னதில்லை. உட்காந்து தனியாக உட்காந்து அழுவாங்க, வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க. ஆனால் அவர்கிட்ட அன்பை மட்டும் வெளிப்படுத்துவாங்க. ஒரு நாளில் எல்லா மாற்றத்தை கர்த்தர் கொடுத்தார். இதான் சொல்லுகிற, கீழ்ப்படிஞ்சா, அடிமின் கோலத்தை எடுத்துட்டா, அடிமின் கோலம் மேன்மையான கோலம். எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க, பிதா பிதாவானவர் இயேசு கிறிஸ்து உயர்த்திருக்கும் போது.